குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
சிதம்பரத்தில் தீட்சிதர்களுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குது. ஆகம முறைப்படி சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு வள்ளல் பெருமானார் தீட்சிதர்கள்ட்ட முறையிடுறார், மறுக்கிறாங்க. அப்பதான் முரண் வருது. தீட்சிதர்களுக்கும் வள்ளலாருக்கும் பெரிய முரண் வருது. அருளாளர்கள் தொடர்ந்து tamil மரபுல நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு வித்தியாசமான அருளாளர் vallalar. எல்லாம் காவி உடைகளை அணிந்தார். வெண் உடை அணிந்த துறவி vallalar.
அதிலே ஒரு மாற்றம்.
மாற்றம். இன்னைக்கு எவ்வளோ இசம் சொல்றோம், மார்க்சியம் சோசி இப்படியெல்லாம் பேசுறோம்ல, இது எல்லாமே அப்பவே.
ஸோ வள்ளலாரும் கொஞ்சம் கம்யூனிசம் பேசியிருக்காரு. ஓகே,
அதில் நிறைய பேசுறாரு. வேக ஆகமத்தை தூக்கி எறிகிறார். சாதி மதம் குப்பை, அது அழுக்குடா, அதில் ஏன்டா போறீங்க, எப்படி அதெல்லாம் அழுக்குப்பா.
இதை ஏத்துக்கிட்டாங்களா அவர் சொல்றப்ப?
அதெல்லாம்
அந்த மக்கள் ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டாங்களா? அந்த
ஆதிக்கவாதிகள் எப்பொழுது வைப்பாங்க? இன்னைக்கு இப்போ கூட இவ்வளோ வளர்ந்த காலில் கூட ஏற்றுக்க முடியல. இன்னைக்கு நம்ம வந்து சமபந்தின்னு சொல்கிறோம்.
ஆமா.
எல்லா சாதியினரும் உட்கார்ந்து சமைக்கிறது இன்னைக்கு பெரிய விஷயம். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளல் பெருமானார் தான் செய்கிறார். அதில் வந்து ஒரு ஆதிக்க சாதியாக இருக்கிறவர் இவன் என்ன இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பரதேசி அப்படின்னு தான் பேசுவாங்க. கல்லால் எடுத்து அடிச்சிருக்காங்க. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. இது ஒரு பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு டூயட் மாதிரி தெரியுது இல்லை, ஆனால் தன்னை அறிவது தான் அறிவு. ஓடுறோம்ல வெளியில், அது கிடையாது அறிவு. தான் யார் நான் என்பது எவன் அறிகிறானோ அவனே அறிவாளி. அதுதான் உண்மையான அறிவு. எளிமையா மக்களுக்கு புரியுதா இல்லையா?
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் Subramaniya siva vallalar பணியகத்தில் இருக்கக்கூடிய Subramaniya siva நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பேசுவதற்கு நிறையாக இருக்கு. ஸோ பேசலாம். வணக்கம் சார்.
arutperunjothi arutperunjothi, தனிப்பெரும் கருணை arutperunjothi, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்.
ஸோ வள்ளலாருடைய அந்த ஸ்லோகத்தை, அந்த முக்கியமானதை சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ வள்ளலாருடைய அந்த பணியானது எப்படி தொடங்குது? ஏன்னா அவருமே ஒரு ஆரம் தன்னுடைய இளமை காலத்தில் அவருக்குமே இறை வழிபாட்டில் நாட்டம் அதிகமாக இருந்து கடைசி வரைக்கும் இருந்தது. ஆனால் அவருமே சில உருவ வழிபாட்டையும் அவருமே ஆரம்ப காலத்தில் அவருமே ஏற்றிருந்தார். அதுக்கு வந்து நிறையா வரலாறுகள் வந்து சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவர் arutperunjothi அந்த மாதிரியான விஷயம்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அவர் ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு. உண்மையிலேயே அவர் வந்து எந்த நேரத்தில் இந்த jothi வடிவம்தான் இறைநிலை அப்படிங்கிறத அவர் எப்போ உணர ஆரம்பிச்சார்?
ஒரு பத்தொம்போதாம் நூற்றாண்டில் இணையற்ற அருளாளராக இருந்தவர் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார். அவருடைய அந்த இளமை காலத்தில் அவருடைய பிறந்தது நம்முடைய சிதம்பரத்தில் அருகே இருக்கக்கூடிய மருதூரில் பிறந்தார். பிறந்து ஒரு ஒரு மாதத்தில் அவங்களுடைய தந்தை இறப்பு நிகழுது. அதற்கு பிறகு அவங்க வெளியில் வராங்க, சின்ன காவல பகுதிக்கு தான் வராங்க. அதுக்கு பிறகு சென்னை தான் அவருக்கு முப்பத்தி மூணு ஆண்டுகள் சென்னையில் வாழ்கிறாங்க. திருவொற்றியூரில் திருப்பாடல்கள் பதிகம் பாடுவது எப்படி இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு காலகட்டத்துக்கு பிறகு தான் அவர் திரும்ப இந்த இந்த சூழல் அவருக்கு ஏதோ ஒரு வேற ஒன்று இருக்குது அங்கே அப்படின்றத அவர் உணர்றாரு. அப்போ நாம் இந்த இடத்துக்குள்ள நாம் இருக்க வேண்டிய அவருக்கு ஒரு எண்ணம் வருது. அப்புறம் நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப கருங்குழிக்கு வராங்க ரொம்ப நாளுக்கு பிறகு. அங்கே தான் சிதம்பரம் பகுதியிலே அப்போ கூட ஒரு பெரிய அளவில் இந்த சன்மார்க்க நெறி குறித்து அப்பா அவங்களுக்கு சிந்தனையில் சைவ வழிபாட்டு எல்லா திருத்தலங்களுக்கும் பயணிக்கிறது. திருப்பாடல்கள் எப்படி வந்து ஏழாம் நூற்றாண்டில் நாவுக்கரசரெல்லாம் ஞானசம்பந்தர்லாம் ஒரு திருப்பதிகம் பாடினார்களோ அது மாதிரி திருமுதுகுன்றம், திருவாரூர்.
சைவ சமய சொற்பொழிவாளர் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் சற்பொழிவு அவர் இளமையிலேயே அவங்க உலகெல்லாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கும் அந்த மெய்ப்பொருள் விளக்கம் இருக்கு பாருங்க.
ஓகே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகினில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவார் வளர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார் அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்தில் அது தொடங்கும்.
மதிசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
அந்த ஒரே ஒரு செய்தி, அவங்களுடைய அண்ணனுக்கு கொஞ்சம் உடம்பு, அவர் சமய சொற்பொழிவாளர், அவர் உடம்பு சரியில்லைன்னொடனே இவரை போயிருக்கிறாங்க. இவர் விடிய விடிய அதுக்கான விளக்கத்தை கொடுத்து இன்றைக்கு அந்த பதி அந்த அந்த விளக்கங்கள் இருக்குது, மெய்ப்பொருள் விளக்கம்னு. நீங்கள் அந்த உலகலாம்ன்ற சொல்லுக்கு எத்தனை ஆயிரம் உலகங்களை அவர் வரிசைப்படுத்துவார். எவ்வளோ உலகங்கள் இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். உலகம் என்றால் இந்த இலக்கு நாம் இருக்கிறது தான் உலகம்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அவர் சொல்லக்கூடியதெல்லாம் பேரண்டத்தை தாண்டி விரிஞ்ச அந்த இதெல்லாம் இருக்கும். அவ்வளோ ஒரு அப்போவே அவருக்கு இறை ஆற்றல் வந்துடுச்சு. அதுக்கு பிறகு அவங்க ஆறாம் திருமுறை எழுதுகிறப்ப முதிர்ச்சி அடைந்ததுக்கு பிறகு இவருக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது இருக்குன்னு நமக்கு தெரியும்ல. தில்லை திருத்தலுக்கு சின்ன குழந்தையா அவங்க அப்பா அம்மாவோட அவர் போயிருக்கிறார். போன உடனே சிதம்பரத்தில் ரகசியம், சிதம்பர ரகசியம்னு சொல்லுவோம்.
ஆமா, சிதம்பர ரகசியம் சொல்லுவோம்.
சிதம்பரத்தில் அது ஒரு ஆகாயத்தலம். அது சிதம்பர ரகசியம்னு இப்போ எல்லாருமே இந்த சுரங்கம் அது இதுன்றாங்க, அதெல்லாம் இல்லை. வெட்ட வெளி தான் அதனுடைய சிதம்பர ரகசியம். அதனுடைய நடராஜருடைய திருமுறைக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னல் இருக்கும், அதை வந்து திரை காட்டி திறப்பாங்க. அதுதான் சிதம்பர ரகசியம். வெட்ட வெளியாக இருக்கும், அதுதான் சிதம்பர ரகசியம்.
இதுதான் பரந்த வெளி தான் இந்த உலகத்தோட சூட்சமங்கிறத.
ஆமாம், வெட்ட வெளி தான் மூலம். அப்போ வள்ளல் பெருமானார் பதிவு செய்கிறார். அவர் மெச்சூரிட்டாக ஆனதுக்கு பிறகு ஆறாம் திருமுறையில எழுதுறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறார், எனக்கு இந்த இந்த எப்போ எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சதுன்னா, நான் சிதம்பரம் கோயிலுக்கு போயிருந்தப்ப தரிசனம் பார்க்கப்ப இந்த மாயை எல்லாம், இந்த உருவ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கடந்து எனக்கு வந்து வெளியாக இருந்து வெட்ட வெளி தான்டா நான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு இறைவன் அப்பொழுதே எனக்கு அருள்பாலித்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். அதனுடைய விளைவு தான் இவ்வளோ பெரிய திருப்பாடல்கள் முதல் ஐந்து பா திருமுறைகள் வந்து சமயம் சார்ந்து இருக்கும். எல்லா கடவுள்கள், சித்தர்கள் பற்றி, நாயன்மார்கள் பற்றி எல்லாம் விரிவாக எழுதியிருப்பார். இதில் வந்து சைவம் அப்படிலாம் இல்லை, எல்லாவற்றுக்கும் எழுதுவார். எல்லா சமயம் இப்போ திருமால் பற்றி எழுதுறாங்க, எல்லாம் அது மாதிரி எல்லாமே எழுதியிருக்கிறாங்க. சிதம்பரத்தில் தான் இப்போ அவர் வருது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது கட்டத்தில், ஐம்பத்தி எட்டு அறுபது கட்டத்தில் இங்கே வராங்க. அப்போ சிதம்பரத்துக்கு வழிபடுகிற முறை வந்து அவருக்கு வந்து அவர் நிறைய பாடல்லாம் பாடியிருக்காங்க. எப்படி நான் கால் நடந்து எவ்வளோ நடந்தே வரணும், அப்போ இப்போ பெரிய போக்குவரத்து இருக்காது, அப்படின்னு நடந்து வருவார் பார்த்துட்டு வர்றதுக்காக. அந்த அந்த திருக்கூத்தை பார்ப்பதற்காக நான் வந்தேன் அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. அப்போ போகிறப்ப சிதம்பரத்தில் தீட்சிதர்களுடைய ஆதிக்கம் அங்கே இருக்குது. இப்போவே நமக்கு தெரியும். இப்போ நம்ம இப்போ திருக்கோவிலில் நம்ம நான்லாம் போய் திருச்சிற்றம்பலம் மேடையில் பாடியிருக்கிறேன் மறுத்த போது. என்னுடைய தலைமை நான் ஒரு ஐந்தாறு நாடகங்களை திருச்சிற்றம்பலம் மேடையில் பாடியிருக்கிறோம்.
ஓகே.
ஸோ ஓதுவார்களை வச்சு நான் என்னுடைய தலைமையிலே நாங்கள் பாடியிருக்கோம், பதிகங்கள் பாடியிருக்கிறோம் மறுத்தப்பட்ட போது.
பதிகங்கள் நம்முடைய
அப்போ இப்போவே எப்படி இருக்குது அப்போ யோசிச்சு பாருங்க.
ஆமா. மன்னர் ஆட்சி காலம்.
அப்போ ஆமாம், அப்போ வந்து வள்ளல் பெருமானார் சொல்கிறார், இந்த கோவில் சீரமைக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அப்படி இல்லை, ஆகம முறைப்படி அந்த இது வந்து சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு வள்ளல் பெருமானார் தீட்சிதர்கள்ட்ட முறையிடுறார். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் தீட்சிதர்கள் இணக்கமாக இருக்கிறாங்க. ஏன்னா இவர் நல்ல ப அவர் பாடுறப்ப வந்து பாடுறப்ப இவர் திருமுறைகள் பாடுவதில்லை, இவர் பாடுவார். அம்பலத்தட்டு அம்பலத்தரசு அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே, இந்த பாடல் எல்லாமே பிரதி ஒரு ஒரு பெரிய அளவில் புகழ்பெற்றது. அப்போ வள்ளல் பெருமானாருடைய எல்லா பாடல்களுமே இருக்கும். ஒருமையுடன் நினது தல் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாவே வேண்டும். இந்த பாடலாம் புகழ்பெற்ற பாடல் அப்போவே. அப்போ எதுலேயுமே இல்லாத பாடல்கள் இவரே பாடக்கூடியதெல்லாம் இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அவர் இணக்கமாக இருந்தாங்க. ஆனால் வள்ளல் பெருமானாருக்கு சில செய்திகள் இறை அருளால் வழங்கப்படுது. அப்போ அந்த திருக்கோவிலை போய் பார்க்கணும், அந்த திருக்கோயிலில் ஏதோ மாற்றம் நிகழ்த்தணும்னு சொல்கிறாரு, மறுக்கிறாங்க. அப்போ தான் முரண் வருது, தீட்சிதர்களுக்கும் வள்ளலாருக்கும் பெரிய முரண் வருது. அதில் தான் நமக்கு அந்த அந்த ஒரு இதில் அவர் என்ன நினைக்கிறாருன்றத அவர் சொல்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா, vallalar சொன்ன மாதிரி நீங்கள் அங்கே வச்சிட்டிங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸுக்கோ அல்லது அவங்களுடைய விஷயத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுமேன்றதுக்காகத்தான் இவர் இதை மறுக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க?
அவர் என்ன சொன்னாரு அப்படி அவரு அ என்ன சொன்னாரு? எலி எல்லாருமே சீக்கிரமா கடவுள தரிசிக்கணும் மாரி சொன்னாரா?
ஆமாம் ஆமாம் அது அது எப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த arutperunjothi ன்ற வடிவம் இருக்குல்ல, இப்போ நடராஜர் தத்துவத்துக்கு நாம் எல்லாம் சைவ சித்தாந்தத்தில் அப்படி ஒரு தத்துவம் இருக்குது.
ம்.
வள்ளல் பெருமானார் எல்லாவற்றையுமே தத்துவமாக பார்க்கிற முறை உண்டு. இப்போ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்கிறோம்ல, அது எல்லாமே அறுபத்தி மூணு தத்துவங்கள்னு சொல்லுவாங்க ஐயா. இப்போ கண்ணப்ப நாயனாரும் சரி, அறுபத்தி மூணு தத்துவங்கள். ஏன்னா எல்லா வழியிலும் இறைவன் இருக்கிறான் என்பதற்கான சான்றை சைவ சித்தாந்தம் முன்மொழிது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இறை தத்துவத்தை சித்தாந்தமாக நிறுவியது சைவ சமயம்.
கிட்டத்தட்ட ஒரு சயின்ஸ் மாதிரி பார்த்தார் வள்ளலார்னு சொல்லலாம்.
அவளை முடிஞ்சது.
ஓகே.
சித்தாந்தம் என்றாலே முடிந்த முடிவு. நீங்க கொஷின் எழுப்ப முடியாது. நீங்க எல்லாவற்றுக்கும் அதில் பதில் உண்டு. குயிர் என்ன என்ன, இறைனா என்ன, எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு. வேற எந்த இதில் அப்படி ஒரு ஒரு தியரிட்டிக்கலாக கிடையாது. நீங்க முடிஞ்சு முடியுது. இப்போ இன்னைக்கு எவ்வளோ இசம் சொல்கிறோம், மார்க்சியம், சோசி இப்படியெல்லாம் பேசுகிறோம்ல, இது எல்லாமே அப்போவே அந்த மாதிரி அந்த ஒரு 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 அது ஒரு இது இசம்னு வச்சுங்களேன், சித்தாந்தம் முடிஞ்சிருச்சு, சயின்டிஃபிக் ப்ரூஃப்.
ஸோ ஸோ வள்ளலாரும் கொஞ்சம் கம்யூனிசம் பேசியிருக்காரு அந்த இப்போ அந்த ஓகே ஓகே
இல்லை இல்லை அது அது அடுத்து அதில் நிறைய பேசுகிறாரு, அது ஒரு பொதுமை பேசுகிறார். அப்போ அதில் நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வர்றப்ப இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முரண் வருது. வள்ளல் பெருமான சிதம்பரத்திலேருந்து விரட்டுறாங்க.
ஓகே
இவன் இப்படியே இருந்தாங்கன்னா இவன் இவன் தனி ஒரு ஆலயம் வைக்கணும், இது ஒரு தனியான, ஏன்னா உண்மையை சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ஓகே
இப்போ நம்ம எல்லாமே குறியீடுகள். அப்போ நான் அந்த நடராஜ தத்துவம்னு சொன்னோம்ல, நடனம் அப்படின்னா இந்த arutperunjothi அந்த ஒளி இருக்குல்ல, அதனுடைய அசைவு தான் நடனம்னு பேர். அதை தான் நடராஜர். நமக்கு மூளைக்கு மனித தரத்திற்கு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்னா ஒரு உருவத்தை உருவகமாக வச்சுக்கிறோம். அப்பதான் நமக்கு புரியும். நம்ம முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சாங்க. ஆ ஐயா என்ன சொன்னாரு, அது மாதிரி வச்சிருன்னு சொல்றாரு. என்ன இருக்கோ என்னவா வச்சிரு, அப்படிதானே, அதுல என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்குறப்பதான் அங்க சிக்கல் வருது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்பவே ஆறுமுக நாவலரும் தீட்சிதரை எதிர்க்கிறார். அப்ப நீங்க இதுல பெரிய நம்ம சில விஷயங்கள் நம்ம பொது வெளியில பேசப்படுறது இல்லை. வள்ளலாருக்கும் ஆறுமுகம் நாவலருக்கும் முரண், அது வந்து ஒரு இடத்துல வருது. இது இந்த முரணுக்கு என்ன காரணம்னு நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தீட்சிதர்கள் தான். ரெண்டு tamil ஆளுமைகள், சாதாரண விஷயம் இல்லை, பெரிய ஆளுமைகள், சிந்தல சமமான பாய்க்குடி ஆறுமுக நாவலர் ஐயெல்லாம் தமிழுக்கு பெரிய தொண்டாற்றிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் மாற்றமே கிடையாது. வள்ளல் பெருமானார் tamil இசை, நீங்கள் அதன் அது எல்லாத்துலேயுமே ஐயாவை சொல்ல முடியும் என்னால். எல்லா செய்திகளும் எக்கனாமிக்ஸெல்லாம் அவர் சொல்ல முடியும், ஒரு மெய்யியலாக நம்ம சொல்ல முடியும், ஒரு சோசியல் எப்படி ஒரு ஒரு சமூக சீர்திருத்தியாக சொல்ல முடியும், மொழியியல் அறிஞராக சொல்ல முடியும், இலக்கியவாதியாக சொல்ல முடியும், tamil இசையை மீட்டெடுத்தவராக சொல்ல முடியும், இப்படி நிறைய சொல்ல முடியும். அப்போ வள்ளல் பெருமானார் வந்து அவர் தீட்சிதரோடு இருக் இருக்கிறப்பவே இவர் யார், ஆறுமுக நாவலருக்கு பிரச்சனை வருது. என்ன அவருக்கு என்ன சிக்கல்னா, சிவதீட்சை பெறாதவர்கள் சிவர் கோயில்களை அர்ச்சனை செய்யக்கூடாது. இது ச விதி, அது சமய சமயத்தில் இருக்கக்கூடிய விதி.
ஓகே.
தீட்சிதர்கள் இவர் பெறாதவர்கள், அப்ப நீ பண்ணக்கூடாது, உனக்கு தகுதி இல்லை என்பதுதான் இவர் வல்ல ஆறுமுக நாவலர் சொன்ன செய்தி. அதனால ஆறுமுக நாவலர் ஒரு ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரை எதிர்கொள்றதுக்கு எப்பவுமே அவங்க சூது செய்வாங்க. நம்ம இதில் எவ்வளோதான் பண்ணாலும் அறம் அதான் சொல்ல வள்ளுவர் பெருந்தகை சொல்லுவார், நீ ஒரு இடத்துல நீ எவ்வளோ லாபம் கிடைச்சாலும் உண்மை பக்கம் நிற்கணும், சூது செய்யக்கூடாதுடான்னு சொல்லுவார்.
ஆனால் அந்த எதிர்த்தரப்பு அப்படி தான் செய்வாங்க, சூது செய்கிறது.
ஓகே.
இவரை தேவையில்லாத ஒரு வார்த்தைகளை சொல்லி நாவல இருக்க பொருள் சொல்லக்கூடி அதில் ஒரு சிக்கலாகுது. அவர் வந்து வாய் அதிகமாக இருக்கு அந்த மாதிரி செய்திகள்லாம் சொல்கிறப்ப இதை இதை உடனே அங்கே போய் போட்டு கொடுக்குறது. அப்போ இரண்டு பேருக்குமே ஒரு முரணை வந்து கிளப்பி விட்டுறது.
ஸோ இதை செஞ்சது பிராமணர்கள் தான்.
ஆமாம், தீட்சிதர்கள் அவங்க தான் செஞ்சது.
ஓகே.
இப்போ இரண்டு பேருக்குமான இது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதையே இன்னும் கூடுதலான முத்த ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அருட்பா அது அப்படியே வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறார். வள்ளல் பெருமான் அந்த சிதம்பரம் திருக்கோவிலில் பூர்வ ஞான சிதம்பரம்னு சொல்லுவார். பூர்வம் பூர்வம் என்றால் பழையது, ஆதியின் பேர். இதற்கு மாற்றாக நான் இந்த இடத்துல நான் சீர்திருத்தம் பண்ண முடியல, ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதே இடத்தில் அதே மாதிரி இறைவன் திருவருளால் எனக்கு என்ன ஞான சபையை என்னுள் கண்டேன் என்றார். அவர் மனசுக்குள்ள என்ன ஒரு ஒரு அமைப்பு வந்ததோ அப்படியே அமைத்து வள்ளல் பெருமானாருக்கு இறைவன் இந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொன்னதாக அவர் பதிவு செய்கிறார். அப்படி வந்தது தான் இன்னைக்கு vadalurல இருக்கக்கூடிய சத்திய gnanasabai.
இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை, ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுலே ஒரு புதுசா ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னாலே அதுக்கு நிறைய எதிர்ப்புகளானது வருது. அது கட்சி சார்ந்தாலும் சரி, இல்ல தனிப்பட்ட முறை. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல தீட்சதர்கள் பிராமணர்கள் தான் இறைவனுக்கு வந்து அவங்க தான் வந்து வைதிக முறைப்படி சொல்லணும். மற்ற நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அது வேற, அது வேற மாதிரி ஒரு இதுல இருக்கும். அது ஒரு குறுகிய அளவுல தான் இருக்கும். ஆனால் அந் அங்க இருக்கக்கூடிய மக்களும் செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கோவில்களில் தான் போய் வந்து பூஜைகளை செய்வாங்க. அப்போ அங்கே வந்து தீட்சதர்கள் இருப்பாங்க. அதாவது பிராமணர்கள்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு சொல்கிறோம், அப்போ இருக்கக்கூடிய தீட்சதர்கள் தான் இருப்பாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் கிட்டத்தட்ட எல்லாமே இருக்கும். இவர் தனியாக ஒரு விஷயத்தை வந்து இல்லைப்பா அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே வந்து கடவுளை பார்க்கலாம், இதுதான் கடவுள், கடவுளுங்கிற ஒன்று சிலை வடிவம் அப்படிங்கிற ஒன்றெல்லாம் கிடையாது அப்படிங்கிற சொல்கிறப்போ அதை முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களா அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை? அதுக்கு அடுத்தபடியே என்னன்னா எதிர்ப்புகள்ங்கிறது வந்திருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன நடந்துச்சு?
கடுமையான எதிர்ப்பு வள்ளல் பெருமானாருக்கு. அதாவது அருளாளர்கள் தொடர்ந்து tamil மரபுல நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு வித்தியாசமான அருளாளர் vallalar, அல்லது தனித்துவமான அருளாளர் vallalar. எல்லாம் காவி உடைகளை அணிந்தார் எல்லா அருளாளருக்குமே. வெண் உடை அணிந்த துறவி vallalar.
அதிலே ஒரு மாற்றம்.
மாற்றம் எல்லாவற்றிலும் மாற்றம். நீங்க துறவிக்கான இலக்கணம் என்பது சமைக்கக்கூடாது, சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் இல்வாழ்வானுக்குரியது, துறவிக்கு கிடையாது. துறவி யாசித்து பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், அதுதான் விதி. முதல் முறையா ஒரு துறவி சாப்பாடு போட்ட துறவி vallalar தான்.
துறவரத்து கூட சொல்லுவாங்க, நெருப்பு மூட்டி எதையுமே சமைக்க கூடாது அப்படின்னு அப்படின்னு ஆகமம் படி அவங்க வந்து சொல்லிடுவாங்க.
செய்யக்கூடாது செய்யக்கூடாது ஆமா சொல்வார். ஆனா இங்க இந்த துறவி எல்லாருடைய அடுப்பு மட்டும் இன்னைக்கும் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகி இன்னைக்கு அந்த அணையா நெருப்பு இருக்குல்ல, எல்லாரும் ஏழை எளியவருடைய பசி அதை அடக்கிற அளவுக்கு, அந்த தீயை பசி தீயை அணைக்கிற அளவுக்கு இருந்துகிட்டே இருக்குல்ல அணையா நெருப்பு. அப்படி எல்லாவற்றிலும் மாற்றம் வருது. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஆறுமுக நாவலர் சிக்கல் வந்தப்ப அது இன்னும் சிக்கலாகுது. அருட்பா அவருடைய முதல் ஐந்து திருமுறைகள் வந்து ஒரு படிப்படியா வெளிவருது.
அப்போ திரு அருட்பிரகாச வள்ளலார்னு சொல்லி வள்ளலாருன்னு போடுறப்ப அவங்களுக்கு ஒரு சுவாமி அப்படின்னு இப்போ ராம் சுவாமி ராமலிங்கம் அப்படி அடிகளாக போடுறாங்க. ராமலிங்கம் அடிகளான்னு போடுறாங்க.
ஏன்னா ராமலிங்க அடிகளார் அப்படிங்கிற மாதிரி. ஓகே.
தொழுதூர் வேலாயுத முறையால் தான் அதை போடுறாரு.
ம்.
கடுமையாக பேசுகிறார். பிச்சு அப்படின்னு ஒரு ஐயாவுடைய சொல் அது. அந்த பிச்சு அப்படின்ட்டு அவர் கொஞ்சம் இதாக அலட்டுறாருன்னு அர்த்தம். என்ன சொல்கிறாருன்னா, சாமின்றது என்ன, நான் நான் என்ன சாமின்றதுக்கு தகுதியானவர், ராமலிங்கம்னு போடணும். அதுக்கப்புறம் தான் அவர் திருத்துறார் கடுமையாக. அதாவது தன்னை எப்பொழுதுமே வெளிக்காட்டு கொள்ளல் வள்ளல் பெருமானார் திருத்துறாரு.
ராமலிங்க சுவாமின்னு போட்டதை அதை திருத்துறாரு.
செய்யக்கூடாது, பெரும் பாவம் அது, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாரு. அதே மாதிரி வள்ளல் பெருமானுடைய அந்த மகிமையெல்லாம் பார்த்துட்டு அவருடைய அருளால் ஒரு ஐயா வந்து அந்த சிலை வடித்து கொடுக்குறாரு. அவர் என்னமோ பெரிய ஆஹா ஒரு மகிழ்ச்சி அடைவாரேன்றதுக்காக கொடுக்குறாரு. பார்த்த உடனேயே கீழே விழுது. அது தட்டினாலும் தட்டி விட்டாருன்னு சொல்லலாம், இல்லை கீழே வந்து எதுவோ ஒன்று நடக்குது. ஆனால் அதிலிருந்து நமக்கு ஒரு செய்தி, இப்போ என்னது பொண்ணுடைய மண்ணு மண் உடம்பா மாற்றிட்டியே அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சொல்லுவார். ஏன்னா தன்னை காட்டிக்கொள்ளாத ஒரு துறவி. அப்போ என்ன ஆகுதுன்னா, மடாதிபதிகள் இப்போ திரு அருட்பான்னு எழுதுறார். அப்போ தான் ஒரு பெரிய சிக்கல் வருது. என்ன வருதுன்னா, திருமுறைகள் திரு நாயன்மார்கள் எழுதக்கூடிய இதெல்லாம் திருமுறைகளாக இருக்குது, திரு அதுதான் திருப்பாக்கள், இது வந்து மருட்பா அப்படின்னு ஆறுமுக நாவலருக்கான ஒரு ஒரு மோதல் வருது.
ஓகே.
அதுதான் கடைசி.
ஆதீனங்கள் மாதிரியானவங்க எதிர்க்கிறாங்க.
ஆமாம், அப்போ அவர் வந்து ஆதீனங்களுடைய நல்ல இணக்கமாக இருந்தாங்க
ஸோ அப்போ அவருக்கு வந்து யார் கூடனா தீட்சிதர்கள் கூட சிக்கல்கள் இருக்கு, பிராமணர்கள் கூட சிக்கல்கள் இருக்கு. இப்போ கடைசியா வந்து ஆதீனங்கள் கூடயும் வந்து சிக்கல்கள் இருக்கு.
வருது. அதோட நிற்கல, சாதி ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக நடக்குது, கடுமையாக நடக்குது. ஐயா கடுமையாக பேசுகிறார். இந்த வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவு அறிவீர். வேக ஆகமத்தை தூக்கி எறிகிறார். என்னடா நீ இதெல்லாம் பேசுறீங்க, ஏன்டா வீணா பேசுறீங்கன்னு. சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாஸ்திர தந்தையிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்றீர் உலகீர், நீவீர் அலைந்து அலைந்து அழிதல் அழகல்லவே. சாதி மதம் குப்பை, அது அழுக்குடா, அதில் ஏன்டா போறீங்க, எப்படி அதெல்லாம் அழுக்குப்பா, அதெல்லாம்
இதை ஏத்துக்கிட்டாங்களா அவர் சொல்றப்போ? அந்த மக்கள் ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிட்டாங்களா? அந்த ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் அப்படிங்கிறத சொல்றப்போ.
இருக்கிறாங்க. ஆதிக்கவாதிகள் எப்பொழுது வைப்பாங்க? இன்னைக்கு இப்போ கூட இவ்வளோ வளர்ந்த காலில் கூட ஏற்றுக்க முடியல.
எஸ், இப்ப கூட அதை வந்து கருத்தியல் ரீதியா எதிர்கொள்றாங்க.
ஆமாம்,
அன்ன ஆனா அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல அவர்கள் தரப்புல சொல் தீட்சிதர்கள் தரப்புல தான் ஆளுமையிலும் அவங்க இருந்தப்போ ஏதாவது தாக்குதல்கள் மாதிரி அவருக்கானதை நடத்துனாங்களா? ஏன்னா அவருமே சில அற்புதங்களை கண் பண்ணி காமிச்சிருக்காருங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம்.
அதுதான். இது வந்து இப்போ நம்ம ஒரு செவி வழி செய்தி தான் ஒன்று. கருங்குழியில் இன்னைக்கு நம்ம வந்து சமத்துவ சமபந்தின்னு சொல்கிறோம்.
ஆமா, எல்லா ஆமா.
எல்லாம் எல்லா சாதியினரும் உட்கார்ந்து சமைக்கிறது இன்னைக்கு பெரிய விஷயம். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் தான் அதை செய்கிறார். எல்லா சாதியினரோடு கூடிய சமமாக உட்கார வச்சு பசியாற்றுறார். அதில் அவங்க சொல்கிறாங்க, அதில் வந்து ஒரு ஆதிக்க சாதியாக இருக்கிறவர் இவன் என்ன இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறான், பரதேசி அப்படின்னு தான் பேசுவாங்க. அது அப்படி தான் பேசுவாங்க ஐயாவை. கல்லால் எடுத்து அடிச்சிருக்காங்க. அப்போ அப்போ அந்த மாதிரி. அப்போ இது ஒரு புறம், இந்த சமயம் சமயவாதிகள் மதவாதிகள் ஒரு புறம், சாதியவாதிகள் இது ஒரு புறம். அப்போ அந்த சோசியல்லையே எவ்வளோ நெருக்கடி பாருங்க. அப்போ அந்த சிதம்பரத்துக்குள்ளேவே ஐயா வர முடியாமல் போயிடுச்சு, விரட்டி அடிக்கிறாங்க. அப்புறம் தான் அவர் திரும்ப இங்கே பார்வதி vadalurக்கு வர்றாரு, கருங்குழியில் தங்குறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த வேலைகள். அப்போ தான் இந்த அப்பிற்கு அவ அப்போ தான் அவருக்கு ஒரு பெரிய ஒரு விஷன் வருது. அப்போ தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்றத தொடங்குறாரு. தொடங்கினதுக்கு பிறகு அது அப்போ அந்த செய்திகள்லாம் அவருக்கு வழங்கப்படுது. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் தர்மசாலையை தொடங்குறார். அதுதான் அப்போ தான் பிரகடனப்படுத்துகிறார். என்னன்னா, சத் இது ஒரு சங்கம். அங்கே இங்கே பெரிய ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் அது மத நிறுவனம் இல்லை, சங்கம்.
ஓகே. இது ஒரு சங்கம், ஒரு அமைப்பு.
ஆமாம், இன்னைக்கு கம்யூனிஸ்ட் ஒரு சங்கம்னு சொல்கிறோம்ல, தொழிலாளர் சங்கம்னு சொல்கிறோம்.
ஆமா.
அது மாதிரி ஒரு சங்கம். அதில் இணைவதற்கு என்ன குவாலிஃபைடு தகுதி என்னன்னா, எந்த சாதி சமய ஏற்றத்தாழ்வும் அங்கே கிடையாது. ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லா சாதியினரும் எல்லா சமய எல்லா சமயத்தினரும் அங்கே வந்து வழிபடுகிற உரிமை உண்டு என்று பிரகடனப்படுத்துகிறவர். ஒரே விஷயம், ஜீவகாருண்யம், உயிர்கொலை செய்யாதீங்கப்பா, இவ்வளோதான் அதோடையது. உயிர்கொலை.
மாமிசம் கிடையாது.
ஆமாம், புலால் மரத்தில் அவர் உயிர் இறக்க கோட்பாடு வருது. அந்த அதாவது அது உணவை பற்றியே நிறைய பேசலாம். அவர் தவறான வெளி உலகத்துக்கு அது இந்த புலால் மறுத்தல் என்பதே வேற மாதிரி ரெண்டு விதம் நிறைய விதமாக புரிஞ்சுக்கிறாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அது ஒரு உயிர்மை நேயம் என்கிற அடிப்படையில் தான் ஐயா சொல்கிறார். ஏதோ நீங்கள் இதை தான் சாப்பிடணும்னு உன் உணவை அவர் தீர்மானிக்கலை.
ஓகே.
அந்த நேயத்தின் அடிப்படையில், அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் அதை சொல்கிறார். அதுதான் அந்த இருக்கு. அப்போ தான் தர்மசால் பண்ணுறாரு, எல்லா உயிர்களையும் சமமாக பாவித்து. நீங்கள் இன்னொரு ஆச்சரியமான செய்தி என்னன்னா, தொழிலாளர்களுக்கான தனி அமைப்பு உண்டு, எக்கனாமிக்கலாக பேசக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஓகே.
ஒவ்வொன்றுவருக்கும் ஒரு சாதி ரீதியாக பேசக்கூடிய இருக்கு. எல்லா உயிர்களுக்குமான உரிமைக்குரியவர் vallalar. இந்த அந்த ரெஃபரன்ஸ்டேட்டிவ் அந்த அந்த அது இருக்குது பார்த்தீங்களா? அது அது யார் பேசுனது? ஒரு மரத்தை கூட என்ன மாதிரி இந்த இந்த மரபு எங்கே இருக்குது? ஆதியில் வருது. புன்னை மரத்தில் ஒரு சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் வருது. காதலன் காதலியை சந்திக்கிறப்ப காதலன் போய் அவனுடைய கையை தீண்டுவான், அந்த தலைவியோட கையை தீண்டோன்னா அவன் பயந்துட்டு உள்ளே போவான். போன உடனே என்னன்னா இவன் மூத்தவன் இருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தை கூட தன்னுடைய உடன்பிறப்பாக கருதுகிற இந்த இனத்தில் விளைச்சலாக வந்தவர் தான் வள்ளல் பெருமான். அதுதான் அந்த சமரச சன்மார்க்க சங்கத்துல ஒரு புரட்சி. அது நீங்க துறவி என்ன செருப்பு போடாம போகணும், காலணி அணியக்கூடாது. சோடுன்னு சொல்லக்கூடிய காலணி அணிந்தவர் vallalar. மாற்றத்தை பாருங்க. இது வந்து அந்த மரபு. அது உடல் தான். உடலை வந்து வச்சுக்க சரியா வச்சுக்கணும், பொன் போல பாதுகாக்க வேண்டும். மருத்துவ அறிவு சாதாரண விஷயம் இல்லை. நானூற்றி எழுபத்தைந்து மூலிகைகளை பட்டியல் போட்டவர்.
எழுத்து சீர்திருத்த பேசினவங்க எழுத்து சீர்திருத்த கொண்டு வர அவர். tamil இசைப்பாக்களில் நீங்கள் கோடையிலே இளைப்பாரி கொள்ளு வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனி, இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தமிழை நீங்கள் இழிவாக பேசின போது, கருவறையில் தமிழை இழிவாக பேசின போது, எங்களுடைய திருப்பாக்கள் திருப்பாக்கள் எல்லாரும் நன்தமிழில் தான். திருச்சபையில் இந்த சமஸ்கிருதம் வேலை கிடையாது.
அதுவும் எளிய தமிழ்ல.
ஆமாம், அவ்வளோ இனிமையான பாடல். அது மாதிரிலாம் நிறைய எளிமையாக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது இருக்குல்ல. அதாவது ஒரு இப்போ சிந்துன்னு சொல்லுவாங்க, சிந்து ராகம்னு பாரதிய சிந்துக்கு தந்தைன்னு சொல்லுவாங்க. சிந்துக்கு முன்னாடியே vallalar பாடிட்டார். குறவர் குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமட்டி எச்சில் விழைந்தாண்டி துறவர் வணங்கும் புகழாண்டி அவன் தோற்றத்தை பாடி அடியுங்கடி. கும்மி பாட்டு. ஒரு தமிழில் அந்த மக்கள் மொழியில் பேசினவர் இலக்கியம் சார்ந்தும் இருக்குது, தத்துவம் சார்ந்து இருக்கு. இந்த இந்த இதான் திருவருட்பு ஆறாம் திருமுறை. நாமெல்லாம் வேதமாக பார்க்கிற இதுதான். நம்ம ஐந்து திருமுறைகளை சமய கருத்து உண்டு, ஆறாம் திருமுறை தான் நமக்கானது. இதில் தத்துவ விளக்கமும் உண்டு. ஹார்டான நீங்கள் தத்துவ விளக்கம் எளிமையாக பாருங்க பாருங்க. ஒரு பிலாசபி, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே.
ஓகே, நிலா கிட்ட
இது இது ஒரு பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு ஒரு டூயட் மாதிரி தெரியுது இல்லை, ஆனால் தன்னை அறிவது தான் அறிவு. ஓடுறோம்ல வெளியில், அது கிடையாது அறிவு. தன்னை தான் யார் நான் என்பது எவன் அறிகிறானோ அவனே அறிவாளி, அதுதான் உண்மையான அறிவு அப்படின்னு சொன்னவர். எளிமையாக மக்களுக்கு புரியுதா இல்லையா? அப்போ இப்படி ஒரு எளிய மக்களுக்காக வாழ்ந்தவர். அதெல்லாம் இப்போ ஒரு ஜீவகாருண்யத்தில் ஒரு கோட்பாடில் சொல்கிறப்ப ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். யாருக்கு உணவளிக்கணும்? இன்றைக்கி வந்து இது ஃபார்மாலிட்டிஸாக மாறிடுச்சு. எல்லாருமே ஏதோ பேச போடணும்பா, புண்ணியம் வேணும்பா, போடணும்பான்றாங்க. இல்லை, ஐயா சொன்ன முறைப்படி செய்கிறாங்களான்றது கொஞ்சம் சந்தேகம். சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் படிக்கிற போது ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கான்ல, அவனுக்கு போய் உணவளிப்பா, அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பார். அடுத்து சொல்கிறப்ப ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு இல்வாழ்வான், இல்வாழ்வான்னா குடும்பஸ்தன், தன்னுடைய மனைவி அம்மா குழந்தைகளோடு இருந்துக்கின்ற ஒரு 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 இல்வாழ்வான் அடுத்த வேளை பசி வந்து விடுமோ அப்படின்னு பயத்துல படுத்து கிடக்குறான் பார்த்தீங்களா, அவனுக்கு உணவு வழின்ற.
கிட்டத்தட்ட இது ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் மாதிரி அந்த இதுல அவங்களுமே அதான் சொல்லுவாங்க.
ஆமா,
அன்னைக்கு அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஆன்மீகவாதிகள் எல்லாரும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க அப்படிங்கிற மாதிரி கடவுளோடையே அந்த டிராவலில் தான் இருப்பாங்க, ஆன்மீக நோக்கமாக தான் இருக்கும். ஆனால் இந்த vallalar இந்த இந்த மாதிரி புதுசாக அந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. ஸ்பிரிச்சுவல், அந்த ஆன்மீகம் பற்றினாலே இப்போ சைவ சித்தாந்தத்தில் எப்படின்னு சொல்லுவாங்கன்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.